மேடம் ஒரு லேஸு பார்த்தீங்கன்னா நம்ம குயின்ஸ்லாண்ட் வந்துட்டோம். இந்த ஹாய், நான் தான் உங்கள் சுமிக்குட்டி. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம்?
ஒரு டான்ஸ்.
ஆமாம், நீங்கள் ஃபுல்லாக மறக்காமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே தான் போயிட்டுருக்கோம் நடந்து வெயிலில்?
குயின்ஸ்லாண்டுக்கு. குயின்ஸ் அம்மா வெயிலுங்க, சரியான வெயில்,
இப்போ எங்கே போய் போகிறோன்னா ஆட்டோ ஏற தான் போக போகிறோம். ஆட்டோ தான் தேடிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இது எந்த இடம்னு தெரியுதா? பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட். இங்கே தான் நடந்து போயிட்டு இருக்கோம் ஆட்டோ ஏற போகிறோம்.
செம்ம வெயில். நீங்கெல்லாம் எப்படி வெயில்ல ஜாலியா இருக்கீங்களா?
ரெண்டு பேர் பார்த்தீங்களா மேட்சிங் மேட்சிங்.
ஆமா.
ஆட்டோன்னு சொல்லி ஒரு இடத்துல உட்காந்து கூண்டுக்குள்ள அடிச்சிட்ட மாதிரி இருக்கு எங்களை.
ஐயோ செம்ம அனலா இருக்கு அப்பா.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
மாமா சரியான அனலு, வேர்க்குதா தெரியுதா இல்லையா?
இருக்குது.
வடிஞ்சு ஊத்துது லிட்டர் கணக்குல.
எங்க எங்க இடம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், நாங்க எவ்வளவு குட்டி வந்து இடத்துல உட்காந்துக்கிறோம் நாங்க ரெண்டு பேரும்.
கடைசியில உட்காந்துருக்கோம். ஒரு என்னது கூண்டுக்குள்ள கிளி அடைச்சு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி குட்டி ஸ்பேஸ் இது. அதுல தானே உட்காந்துருக்கோம்.
ஆமா, எங்க எங்களுக்கு ஏத்த மாதிரியே இடம் கரெக்டா இருக்கு.
செம்ம வேக்கடா இருக்குங்க சத்தியமா. சரி, குயின்ஸ்லாண்ட்ல இறங்கிட்டு பார்க்கலாம். பாய்.
ம், பாய்.
சென்னை வெயிலுக்கு எப்படி பல பல பலன்னு தெரியுது.
பார்த்தீங்கன்னா நம்ம குயின்ஸ்லாண்ட் வந்துட்டோம். இந்த தெரியுதா? ரோடு கிராஸ் பண்றதுக்காக நின்றுட்டு இருக்கோம். வாங்க கிராஸ் பண்ண. குழந்தை பொண்ணு வேற பத்திரமா கூப்பிட்டு போனோம்.
ஆமா, ரோடு கிராஸ் பண்ணும்போது அடிச்சு அடிச்சு சாவறதையும் வீடியோ எடுத்து போடுது.
கிராஸ் பண்ண தெரியாது,
இருக்கு. எதுக்குன்னா இங்க கொஞ்சம் மரமா இருக்கிறதுனால நல்லா இருக்கு.
நிழல் அதிகமா இருக்கு இங்க.
ம்
அதனால
சாவு சாவும்ல.
வாயில நல்ல வார்த்தையே வர மாட்டேது பாருங்க.
சிக்னல்.
இப்போ வெயில் இல்லை.
ஆமா, வெயில் இல்ல.
இந்த ஆட்டோல வந்த பாருங்க, ரொம்ப கொடுமை. எப்பா
சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
ஆவுக்கு இப்படி எடுத்தாதான் நல்லா இருக்கும். பாத்தீங்களா, மட்டும்தான் இருக்கும், வேற யாருமே கிடையாது இடத்துல.
நல்லா இருக்குல்ல? ஆமாமா, இதுக்கு ஒரு கமெண்ட்ஸை போட்டு விடுங்க. அதானே தனியா இருக்குன்னு வேற சொல்லிட்டியா?
ஆனா செம்மையா இருக்கு எல்லாம்.
சூப்பரா இருக்கு ஆக்சுவலி. லிட்ரலா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, அமைதியா. சுமி இங்கே விட்டுட்டு
ஆஹ், இங்கேயே விட்டு போயிடு, நான் இங்கே இருக்கேன்.
போய். ஆ சுமி தனியா இங்கேயே இருப்பா.
ஆமா, என்னை பார்க்கணும்னா இங்க வாங்க, பார்க்கலாம் நம்ம.
கத்துது பாரு ஏதோ உன் இனம்.
இதுக்கெல்லாம் போதும் போலடி, எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க போல.
சுமி ஏய் அங்க பாருங்க, தெரியுதா?
தெரியாது,
இதெல்லாம் சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப. நான் எப்போ ஒரு சுமி இந்த
ட்ராக் மட்டும் தான் இருக்கு, ட்ரெயின் இல்லையே.
இப்ப ட்ரெயின் எத்தனை வந்து விட்டா இந்த அம்மா அப்படியே ஓட்டுன்னு இருப்பாங்க ட்ரெயினை.
நான் ஓட்டுவேன், ட்ரெயின்ல ஓட்டுவேன். தெரியுங்களா உங்களுக்கு? தெரியாது.
உள்ள வந்துட்டோம். உள்ளதான் நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஈ ஸ்குரல்லாம் இருக்கு பாருங்க.
உருளா என்ன செய்து ஓடுது பாருங்க, எங்களை பார்த்தா ஓடுது அது.
ஸ்குரல் ஸ்குரல். இது ஜாக் ஃப்ரூட்டு.
வா, ஓடு போய் ஏறி படிச்சுட்டு வா, போயிட்டு சாப்பிடலாம்.
ஐயோ என்னங்க இது? இது ஃபாரஸ்டா?
ஏ ஆனா இடம் நல்லா காண்டா காண்டாகுது.
செம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கு.
ஒரு பக்கம் வேற வெயில் வேற ரொம்ப இருக்கா.
இல்ல இல்ல இங்க பரவாயில்ல, பெட்டரா தான் இருக்கு. வெளியிலக்கு இங்க ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கு.
சரி, ம் வெளியில பாத்தீங்களா யாருமே இல்லை.
யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு, யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் இருக்காங்க இல்ல
எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க நம்மளெல்லாம் வீடியோ எடுக்கிறதுனால.
சுமி? ம் சொல்றேன், இங்க நிறைய பேர் இருக்காங்க தானே சுமி?
ஆனா வீடியோ எடுக்கிற சொல்லிட்டு எங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க. எங்களுக்கு ஷையா இருக்கு.
சரி, stay tuned, see you later, bye.
அதான் வந்திருக்கோம், வேற யாரும் வரல. கொஞ்சம் எல்லாரும் பிஸியா இருக்காங்க.
வேற யாருமே வேணாம்ப்பா சாமி.
இங்க என்னோட ஃப்ரெண்டு தான், யாரும் தப்பா நினைக்காதீங்க.
எப்பா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு friend
என்னோட friend, best friend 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 போதுமா?
நீங்க உடனே ஆ உடனே சேர்த்து தமிழ்ல வச்சு விட்டுருவீங்க.
உடனே ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறோன்னு வேற மாதிரி நினைக்காதீங்க. ஆமா, அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் நான் லவ் பண்ணேன்னா ஒரு பாய் பாய் தான் லவ் பண்ணுவேன்.
போடு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வெளில வந்தது ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஆமா, அப்படியே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும் சந்து கூட வந்ததுனால ரொம்ப ஹாப்பி.
ஆமா,
வாங்குனீங்க மேடம்?
ஒரு லேஸு, அப்புறம் ஒரு பாப்கார்ன் சிப்ஸு, ரெண்டு மஞ்சு, அவ்வளோதான்.
ம் போதுமா? அவ்வளோதான் கேஷ் இருக்கா?
இல்ல போக காசு வேணும், அது ஒரு விஷயம்.
ஆமா, பஸ் இருக்கு, பஸ்ல போலாம்.
சரி,
இங்க வந்து
பஸ் எல்லாம் ஒரு மயிரும் கிடையாது இங்க, ஆட்டோ தான்.
ஆனா வெயிட் பண்ணணும் ரொம்ப நேரம் பஸ்ஸுக்கு. அதனாலே ஆட்டோ பிடிச்சி போதும். நாங்கள் வரும்போதே இப்போ ஆட்டோவில் தான் வந்தோம்.
சரி, அப்புறம்
அப்புறம் இப்படியே சுற்றி நடக்க வேண்டியதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து.
இங்க குயின்ஸ்லாண்ட் மூடும் போது கேட்டு மூடுற வேலை தான் பார்த்துன்னு இருக்கும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக அதான் பண்ண போகிறோம். லாஸ்ட்டு இழுத்து மூடிட்டு சாவி பத்திரமா கொடுத்துட்டு போக போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். இன்னும் நிறைய ஃபன் இருக்கு.
ஸ்டேட்யூன்.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.